நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் மூன்று மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்து மாடுங்க. மாடு வந்து சுழி தெளிவாக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளுக்குள்ளே கன்று போட்டுருங்க. இரண்டாம் ஈத்தில் நல்லா கறவை கொடுத்த மாடுங்க. இந்த ஈத்தில் ஒரு இருபது லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல குணமான மாடுங்க. குவாலிட்டிலையுமே வந்து சூப்பரான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. அடுத்ததாக இன்னும் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு இரண்டாம் ஈத்து மாடுங்க. மாடு வந்து கன்று மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கன்று போட்டு இரண்டு நாட்கள் ஆகுதுங்க. அழகிய கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. மாடு வந்து சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட பால் கறவை திறன் பார்த்துட்டிங்கன்னா ஒரு எட்டு ப்ளஸ் எட்டு பதினாறு லிட்டர் வந்து மாட்டுக்கா தரப்புலன்னு சொல்லியிருக்கிறாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாடு கன்று ரெண்டுமே வந்து சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து மேய்ச்சலே இருந்த மாடு. கிளைம் அடாப்ஷனில் பிரச்சனையே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டு இரண்டு நாட்கள் ஆகுதுங்க. மாடு கன்று ரெண்டுமே வந்து சுழி சுத்தங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. பதினாறு லிட்டர் வந்து பால் கறவை தருவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபத்தி ஐயாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. எதுவுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. அடுத்ததாக மூன்றாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நான் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஹெவி சைஸ் மாடுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. மாடு வந்து சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. தலையீத்துலேயே நல்ல கறவை திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து எண்பத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. இந்த மூன்று மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தென்காசி மாவட்டம் தென்காசி மாவட்டம் வீரசிகாமணிங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட அவைலபிளாக இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுக்கு தவறாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.